வணக்கம் நண்பா. இந்த 2025-ல் அதிகம் பேசப்பட்ட தமிழ் படம் என்னவென்றால் Tourist Family. இது ஒரு பெரிய ஸ்டார் படம் இல்லை. ஆனால் 2025-ல் அதிகம் பேசப்பட்டது, அதிகமாக கொண்டாடப்பட்டது, அதிகமாக வெற்றி பெற்றது. ஏன்? முதல் காரணம், அதிகமாக விளம்பரம் இல்லை, அதிக பட்ஜெட் இல்லை, அதிக எளிமையாக எடுக்கப்பட்ட படம், ஆனாலும் பேசப்பட்டது. முதல் காரணம் ஆழமான உணர்வு. இதுதான் படத்தின் வெற்றிக்கு முதல் காரணம். கதையின் மையம் ஒரு சாதாரண குடும்பத்தை மையமாக கொண்ட கதை, சாதாரண மனிதர்களின் வாழ்க்கை, அதில் காணப்படும் சிக்கல்கள், அதனால் ஆடியன்ஸுடன் ரொம்ப ஒட்டி போயிட்டது இந்த கதை. இதில் மிகப்பெரிய ஒரு வில்லனும் இல்லை, ஆக்ஷனும் இல்லை, ஆனால் நம் வாழ்க்கை தான் கதையாக இருக்கிறது. இதில் சசிகுமார் அவர்களின் நடிப்பு அதிகமாக ஓவராக இல்லை, பில்டப்பாக இல்லை. ஒரு அப்பாவாக, குடும்ப தலைவனாக, ஒரு சாதாரண மனிதராக மிக இயல்பாக இருந்தது. ஒவ்வொரு கேரக்டரும் அது நம்ம வீட்டில் ஒருத்தர் மாதிரி என்று நம்ம உணர வைத்தது. படத்தின் வசனங்கள் பஞ்ச் இல்லை, அமைதியான உண்மை வசனங்கள். இசையும் பின்னணி இசையும் கதையும் கதையுடன் சேர்ந்தே வந்தது. உணர்ச்சியை மெதுவாக அவை தூக்கி கொண்டன. முதல் 2 நாட்கள் படம் பெருசாக பேசப்படவில்லை. அதாவது படம் ரிலீஸ் ஆகி முதல் 2 நாட்களில் படம் பெருசாக பேசப்படவில்லை. ஆனால் குடும்பங்கள் பார்த்து பார்த்து பகிர்ந்த போது, வாய் வழியாக பரவ ஆரம்பித்த போது படம் சூடு பிடித்தது. இந்த படம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, ஒரு தடவை குடும்பத்தோடு போய் பாருங்கன்னு சொன்னாங்க. இந்த ஒரு வாக்கியம்தான் விளம்பரமாக இருந்தது. சமூக ஊடகங்களில் அதிக மீம்ஸ் இல்லை, அதிக விளம்பரம் இல்லை. ஆனால் வாய்வழி விளம்பரம் மனிதர்கள் இடையே பரவியது. குடும்பங்கள் கொண்டாடும் படமாக மாறியது. இது மெதுவாக தியேட்டரில் கூட்டம் அதிகரித்தது. ஒரு ஸ்டார் படம் இல்லை, ஆனால் நிலையான வளர்ச்சி பெற்றது. இதுதான் இந்த படத்தின் மிகப்பெரிய வெற்றி. தமிழ் சினிமா உலகத்திற்கு கிடைத்த ஒரு வித்தியாசமான படைப்பு. குறைந்த செலவில் எடுக்கப்பட்டதால் பெரிய வசூலை இதற்கு ஈட்டியது. பெரிய வசூல் படமாக மாறியது. இதனால் Tourist Family 2025-இன் மிக லாபகரமான தமிழ் படங்களில் ஒன்று. பெரிய ஸ்டார் பாக்ஸ் ஆஃபீஸ் படங்கள் மாதிரி அதனை கம்பேர் பண்ண முடியாவிட்டாலும் இதன் பட்ஜெட்டுடன் இது லாபமான படம்தான். இந்த படம் சொல்லும் முக்கிய பாடம், பெரிய பட்ஜெட் இல்லாமலும் பெரிய விளம்பரம் இல்லாமலும் சிறந்த கதையும் நடிப்பும் உணர்வும் இருந்தால் மனித மனதை தொடலாம் என்பது. சினிமாவில் இன்னும் நல்ல கதைகள் பல இருக்கு. அவற்றையும் டைரக்டர்கள் இப்படியான படங்களாக பண்ண வேண்டும். ஒரு ஹிட் படம் மட்டும் இல்லை, இது ஒரு கதையை நம்பிய படம். புதிய இயக்குநர்களும் சாதாரண கதைகளும் ஒரு ஊக்கம் பெறும் என்பதற்கு எமக்கு பாடமான படம். ஒரு குடும்பத்தின் கதையை விட ஒரு தொழில்துறைக்கான படம். இது ஒரு குடும்பத்தின் கதை தான், ஆனால் ஒரு தொழில்துறைக்கே கதையை கற்றுத்தந்த படம். மக்களின் மனதை தோண்டினால் அதில் என்ன இருக்கும் என்பதை காட்டும் படம். அதுதான் தானாக வெற்றியை கொண்டு வந்த படம். எனவே இவ்வாறான படங்கள் இன்னும் வர வேண்டும் என்று இந்த மோட்டிவேஷன் வீடியோவின் ஊடாக நாம் பிரார்த்திப்போமாக.